Hello viewers, welcome to Ramu's Samayal. இன்றைக்கி நம்ம சமையலை பார்க்க போகிறது இந்த குளிர் சீசனுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு Soup varieties தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கேரட்டு சூப்பு நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கரை வந்து நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட வந்து பட்டர் இல்லைன்னா நீங்கள் வந்து நார்மலாக உள்ள ஆயில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்புக்குனாலே பட்டர் போட்டு செய்யும்போது நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். இப்போ இதை வந்து அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். இது இந்த ஹீட்டுக்கே நல்லா மெல்ட் ஆகட்டும். பாருங்கள், இது வந்து நல்லா உருகிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், சீரகம் வந்து நல்லா பொரியட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு 5 பூண்டு பல் எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதையும் போட்டு லேசாக வந்து வதக்கினாலே போதும். எல்லாமே வந்து லேசாக வதக்கிட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். அந்த ஜஸ்ட் அந்த ஒரு ஃப்ளேவருக்காக தான் எல்லாமே நல்லா வதக்கிக்கிடுதோம். இங்கே பாருங்கள், பூண்டு வதக்கியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து 2 பெரிய வெங்காயத்தை எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் வந்து இது கூட ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஒரு ஜஸ்ட் ஒரு ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய். இது வந்து நம்ம காரத்துக்காக நம்ம பெப்பர் பவுடர் தான் ஆட் பண்ணுவோம். அதனால் பச்சை மிளகாய் வந்து ரொம்ப ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதையும் போட்டு இதில் வந்து நல்லா வதக்கிக்கிடணும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் வந்து வதக்கினா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு தக்காளியை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். தக்காளி வந்து லேசாக அந்த புளிப்பு டேஸ்ட்டு வந்ததுன்னா சூப்புக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதனால தான் அதை வந்து நம்ம ஆட் பண்ணுதோம். நீங்கள் வந்து தக்காளி ஆட் பண்ண வேண்டாம்னு நினச்சி கடைசியில் கொஞ்சமாக வந்து லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இதையும் வந்து லேசாகவே நம்ம வதக்கினா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு 3 கேரட்டை வந்து நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இதையும் வந்து லேசாக போட்டு வதக்கிக்கிடணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிடலாம். நம்ம வந்து இந்த காய்கறிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தேவைன்னா நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், உப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதில் வந்து தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 2 டம்ளர் வந்து தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து அதில் வந்து அப்படியே ஆட் பண்ணிடலாம்.
ஆட் பண்ணிவிட்டு குக்கரை மூடி ஒரு 4 விசில் விட்டு எடுத்தால் போதும். இந்த கேரட்டு எல்லாமே நல்லா ஸ்மூத்தாக வந்து நமக்கு கிடைக்கணும். இப்போ வந்து ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், நான் வந்து குக்கரில் 4 விசில் விட்டு எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், எல்லாமே நல்லா ஸ்மூத்தாக நமக்கு வெந்து ரெடியாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு கேரட்டை மட்டும் தொட்டு பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ மசிய வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த காய்கறி எல்லாத்தையுமே நம்ம வடிச்சிட்டு இதை மட்டும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த தண்ணி அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம சூப்பு ரெடி பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வந்து நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து அந்த வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, அந்த காய்கறி வேக வச்ச தண்ணியை வந்து இதில் அப்படியே ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம வந்து பேஸ்ட் மாதிரி கேரட்டு, தக்காளி, வெங்காயம் எல்லாம் அரைச்சோம் பார்த்தீங்களா, இதையும் வந்து அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். இந்த சூப்புக்கு நீங்கள் வந்து கார்ன்ஃப்ளவர்லாம் கலக்கி விடணும்னு அவசியமே இல்லை. இதுவே வந்து நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து இன்னும் வந்து ஒரு 2 மினிட்ஸ் வந்து இதை வந்து கொதிக்க விட்டுக்கிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் அந்த ஸ்டேஜில் உப்பு காரமெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்போ வந்து இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். சூப்பு நமக்கு ஃபைனாக நமக்கு ரெடியாக இருக்குது. நான் வந்து கொஞ்சம் உப்பு பத்தாமல் இருந்தால் நான் கொஞ்சமாக வந்து உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வந்து காரத்துக்கு தேவையான அளவு மெயினாக வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு சூப்பு. குழந்தைங்க ஸ்கூல் போயிட்டு வரும்போது இந்த மாதிரி ஒரு சூப்பு நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கலாம். சளி இருமல் இருந்தாலும் அதை வந்து க்யூர் பண்ணிடும். இங்கே பாருங்கள், இது வந்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்படியே வந்து ஒரு 2 மினிட்ஸ் நம்ம வந்து கொதிக்க விட்டுக்கிடுவோம். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வந்து நல்லா ஒரு ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி இலையை வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து ஒரு 2 மினிட்ஸ் கழித்து நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம வந்து கேரட்டு சூப்பு ரொம்ப ரொம்ப அருமையாக நமக்கு ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நான் வந்து கொஞ்சம் வந்து கார்ன் சிப்ஸ் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நீங்கள் வந்து சூப்புக்கு சர்வ் பண்ணும்போது நீங்கள் மேலே வந்து கொஞ்சம் போட்டுட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக சாப்பிடுவாங்க. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். சூப்பு இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது Murungai Keerai Soup நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கரை வந்து நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம வந்து நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு வந்து ஊற போட்டு எடுத்திருக்கேன். ஒரு 15 மினிட்ஸாக ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை வந்து அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிறுபருப்பு எடுத்திருக்கேன். இதையும் வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது கூட ஒரு 20 சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதையும் வந்து இது கூட ஆட் பண்ணிடலாம். ஒரு 5 பூண்டு பற்கள் எடுத்து ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், ஒரு 1/2 டீஸ்பூன் சீரகம், ஒரே ஒரு தக்காளியை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் எடுத்திருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ காரத்துக்கு தேவையான அளவு ஒரே ஒரு பச்சை மிளகாய், அப்புறம் நம்ம வந்து பெப்பர் ஆட் பண்ணுவோம், அதையும் வந்து இது கூட ஆட் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு எடுத்திருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நான் வந்து முருங்கைக்கீரை வந்து 2 கைப்பிடி அளவு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். நீங்கள் வந்து கீரை வந்து எப்போ சமைச்சாலுமே அப்போ வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் பருப்பு ஆட் பண்ணியே நீங்கள் செய்யுங்க. அதுதான் ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிடலாம். நான் வந்து ஒரு 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து நல்லா ஒரு குக்கரில் வந்து ஒரு 3 விசில் விட்டு எடுத்தால் போதும். நமக்கு ஃபைனாக வெந்து நமக்கு ரெடியாக இருக்கும். பாருங்கள், இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு சிட்டிக்கே வந்து நம்ம வந்து மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு கரெக்டாக ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ அது வரை நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள், இது வந்து நமக்கு ஃபைனாக வெந்து நமக்கு ரெடி ஆகிட்டு இங்கே பாருங்கள், பருப்பெல்லாம் நல்லா மசிய வெந்திருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம வந்து தண்ணியை மட்டும் நம்ம வடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், இப்போ நான் வந்து இந்த தண்ணியை வந்து வடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதில் தான் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் கலந்து ஊற்றி நம்ம வந்து ஒரு சூப்பு நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த வேக வச்ச பருப்பு கீரையும் நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் இது கூட கொஞ்சம் தேங்காய் மசால் போட்டு நம்ம ஒரு தாளிப்பு பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து இது ஒரு கூட்டு மாதிரி நமக்கு ரெடி ஆயிரும். இதையும் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம சூப்பை வந்து ரெடி பண்ணிடலாம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இப்போ நம்ம வந்து இதை வந்து ஸ்டவ்வில் வச்சுருக்கோம். இப்போ இதில் வந்து நான் வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணியில் நான் வந்து கலந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். இது வந்து நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் சூப்பு வந்து நமக்கு திக்காக தெரியும், நல்லா குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இது இப்படியே இருக்கட்டும். இப்போ இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் எடுத்திருக்கேன். இதை வந்து அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். பெப்பர் வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து உப்பு மட்டும் செக் பண்ணி பார்த்துக்கிடணும். ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் ஆட் பண்ணியிருந்தோம். இப்போ தேவைப்பட்டதுன்னா நான் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிடுதேன். இப்போ இது எல்லாமே நம்ம ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து நல்லா வந்து ஒரு 5 மினிட்ஸ் நம்ம வந்து கொதிக்க விடணும். அப்படின்னா தான் நல்லா நமக்கு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி கிடைக்கும். நம்ம ஒரு வயசு குழந்தையிலேருந்து எல்லாருக்குமே இது நீங்கள் கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு இருமல் சளின்னு இருந்ததுனாலே இந்த சூப்பு நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்க. ஒரு அயன் கண்டென்ட்டும் இதில் இருக்குது. ஏன்னா நம்ம முருங்கைக்கீரை வச்சு செஞ்சுருக்கோம் பார்த்திங்கன்னா, அதனால் இது வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு சூப்பு. நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு முறை இதை வந்து நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். எல்லாருமே நம்ம சாப்பிடலாம்.
இங்கே பாருங்கள், இது இப்படியே ஒரு 5 மினிட்ஸ் இது வந்து கொதிக்கட்டும். இங்கே பாருங்கள், இப்போ வந்து சூப்பு வந்து நல்லா ரெடி ஆகிட்டு நமக்கு இப்போ ஃபஸ்ட்டு ஆட் பண்ணதுக்கு இப்போ வந்து நல்லா திக்காக வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜ் வரும்போது இதை வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி இலையை ஆட் பண்ணிடலாம். நல்லா கமகமன் மணக்க மணக்க ஒரு ஹெல்த்தியான சூப்பு நமக்கு ஒரு 10 மினிட்ஸில் இது வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இப்போ இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதை ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
வியூவர்ஸ், இந்த ரெசிபியை நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Ramu's Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Okay viewers, thank you.